ஜெய்ஹிந்த்.
அடுத்ததாக தமிழ்நாடு நாடார் சங்கத்தின் தலைவர் முத்து ரமேஷ் அவர்கள்.
தாழ கிடப்பாரை தற்காப்பதே தர்மம் என்று தமிழ் சமூக மக்களுக்காக போராடிய ஐயா வைகுண்டரை வணங்கி, தமிழர்களுடைய வாழ்முறையா வாழ்வுரிமையான மீனர் நலம் காப்போம் என்று ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயம் இணைத்து மிகப்பெரிய கண்டன ஆர்ப்பாட்டத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் தமிழர் தலைவன் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களை வணங்கி, தமிழால் இணைந்த தமிழ் சமுதாய தலைவர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வருகை கொண்டு தெரிந்திருக்க அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு மீனவர்கள் பிரச்சனை என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுல இன்றைய திருட்டு திமுக காங்கிரஸ் ஆட்சியால் தமிழர்களுக்கு விரோதமாக, தமிழ் மக்களுக்கு விரோதமாக, குறிப்பாக தமிழக மீனவர்களுக்கு விரோதமாக யாரோ ஒரு சுயநலக்காரர்களுக்காக தாரை வார்க்கப்பட்டிருக்கிறது. அதை தடுத்து நிறுத்த வேண்டிய பொறுப்பு கடமை தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு உண்டு. ஆனால் தமிழகத்தில் ஆட்சி செய்பவர்கள் எல்லாம் தமிழர்கள் அல்லாததனால், தமிழை தாய்மொழியாக இல்லாதவர்களால் தொடர்ந்து இருந்து வருவதனால் அவர்களால் மீனவர்களை காப்பாற்ற எந்த நடவடிக்கையும் கிடையாது. சும்மா வாக்கு வாங்குறதுக்காக நாங்க கச்சத்தீவை மீட்போம், மீனவர் நலனை காப்போம் அப்படின்லாம் சொல்லிக்கிட்டு இவங்க அரசியல் பண்ணுவாங்க. ஆனா உண்மையாலுமே மீனவர் நலத்தை காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிற அடிப்படையில் பேசிய செயல்படுத்திய ஒரு தலைவர் என்றால் அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் தான். கடலுக்குள்ள கொண்டு எண்பத்தி ஒன்பது அடியில சிலை வைப்போம் அப்படின்னு ஒரு சிலை ஒருத்தர் சிலையை வைக்கிறேன்னு சொன்னாங்க. அவரே முன்னாள் முதல்வர் கருணாநிதி சிலை. ஆனால் அந்த சிலை வைத்தால் மீனவர்களுடைய நலன் பாதிக்கப்படும், மீன் வளம் பாதிக்கப்படும். வைத்தது என்றால் அடித்து உடைத்து உடைப்பேன், அதை அகற்றுவேன் என்று கூறி தமிழகத்தில் ஒரு திட்டத்தை வரவிடாமல் தடுத்து நிறுத்திய தலைவன் நமது அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள். தமிழக மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்றக்கூடிய கச்சத்தீவை மீட்டு தர வேண்டிய பொறுப்பு மத்திய அரசுக்கு உண்டு. ஆனால் தமிழக மீனவர்கள் பாதிக்கப்படும் போதெல்லாம் அன்பு சகோதரர்கள் அருமையா சொன்னாங்க, ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு பாதிப்பு, வேதாரண்ய மீனவர்களுக்கு பாதிப்பு. ஆனா அதே ஆந்திராவிலனா இந்திய மீனவர், குஜராத்னா இந்திய மீனவர், கேரளானா இந்திய மீனவர். என்ன ஏது நியாயம்? அப்புறம் நாங்களா இந்தியர்களா இல்லையா?
ஐயா மோடி அவர்களே, நீங்கள் ஆட்சிக்கு வந்து பத்துக்கு மேற்பட்ட ஆண்டுகள் ஆகிவிட்டது. கச்சத்தீவை மீட்டு தருவேன் என்று பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழகத்தில் நடத்தினீர்கள். எங்களுடைய சகோதரர்களுடைய உரிமையை நீங்கள் பெற்றுத்தர மறுப்பது ஏன்? உண்மையிலேயே நீங்கள் தமிழக மக்களை இந்திய மக்கள் என்று நேசித்தால் உடனடியாக கச்சத்தீவை மீட்டுக் கொடுத்து எங்களுடைய தமிழ் எங்களுடைய தமிழ் சொந்தங்களான மீனவர்களுடைய வாழ்வாதாரத்தை காத்து தர வேண்டும் என்று நாடார்கள் சார்பாக, தமிழக மக்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். தமிழக முதல்வர் அவர் வந்து என்னை வந்து எல்லாரும் அப்பான்னு கூப்பிடுறாங்க, நான் வந்து எல்லாரும் அப்பாவை கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே உங்களை அப்பான்னு கூப்பிடணும்னா உங்கள் மகன் உதயநிதியை இலங்கை அரசு, இலங்கை கடற்படை ஏதோ ஒரு காரணத்திற்காக கைது செய்திருந்தால் நீங்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதுவீர்களா அல்லது போராடுவீர்களா? வெற்று பேச்சு, வீண் விளம்பரம், இதை செய்வதற்கு அப்பா என்கின்ற அந்த வார்த்தையை தயவு செய்து நீங்கள் பயன்படுத்தாதீர்கள். உண்மையிலேயே தமிழக மக்கள் பயன்படுத்தணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கடிதம் எழுதாமல் எப்பவோ நடக்க போறக்கூடிய தேர்தல் மறுசீரமைப்பு திட்டத்திற்கு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டம், அனைத்து முதல்வர் கூட்டம் போடுறீங்களா? எங்க தமிழக மீனவர்களை காப்பாற்றுவதற்கு உடனடியாக அனைத்து கட்சியை அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டி தமிழர்கள் உரிமையை மீட்க வேண்டும், கச்சத்தீவை மீட்க வேண்டும் என்று சட்டசபையில ஒரு சிறப்பு தீர்மானத்தை நிறைவேற்றுங்கள். அதை செய்ய தவறக்கூடிய நீங்கள் அப்பா என்று சொல்ல தகுதியில்லாதவர். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு மிக கேவலமா இருக்கு. தமிழகத்தில் எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்கு. ஆனா இவர் வந்து அப்பான்னு சொல்லுங்க அப்பான்னு சொல்றாங்கன்றார். தங்கச்சி மடம் பகுதியில எழுபத்தி ரெண்டு வயது முதியவர் சேதுமாணிக்கம் என்ற பெரியவர் திமுக ரவுடிகளால் தாக்கப்படுகிறார். கந்து வெட்டி கும்பலால் தாக்கப்படுகிறார். அவர் காவல் நிலையத்துக்கு புகார் சென்று கொடுத்தா நடவடிக்கை கிடையாது. டிஎஸ்பி ஆபீஸ்ல போய் புகார் கொடுத்தா நடவடிக்கை இல்லை. அவங்க வந்து கட்ட பஞ்சாயத்து போலீஸ் ஸ்டேஷன்ல பண்ண காரணத்தினால தன்னுடைய உயிரை தற்கொலையாக அவர் வந்து மடிந்து விட்டார். ஒரு தமிழ் தமிழருக்கு ஏற்பட்ட அநீதியை சரி செய்ய முடியாத நீங்கள் எதற்கு போலீஸ் துறையை வைத்திருக்கிறீர்கள்? தயவு செய்து தமிழக காவல்துறை அமைச்சர் பொறுப்பை மு க ஸ்டாலின் அவர்கள் ராஜினாமா செய்து விடுங்கள். அதற்கு தகுதியான ஒரு அமைச்சரை ஒரு வருஷ காலம் நீங்க வச்சுக்கிடுங்க. அதை விட்டு விட்டு தமிழக காவல்துறையை வந்து உங்க கண்ட்ரோல வைக்கிறதுக்கு உங்களுக்கு எந்த அடிப்படை தகுதியும் கிடையாது.
நண்பர்களே, கரணம் தப்பினால் மரணம் என்கின்ற வகையில தொழிலை செய்யக்கூடிய சமுதாயம் தமிழ்நாட்டில் இரண்டு சமுதாயம். ஒன்று எங்களுடைய சகோதரர்களான மீனவர் சமுதாயம், இன்னொன்று பனை தொழிலாளர்கள். இரண்டு பேருமே கரணம் தப்புல மரணங்கிற நிலைமையில தான் இருக்காங்க. இவர்களை இவர்களுக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. மீனவர்களுடைய வலி வேதனை அனைத்தும் பனை தொழிலாளர்களுக்கு தெரியும். அந்த வகையிலே அவர்களுக்காக எங்களுடைய உயிரை தியாகம் செய்து கூட அவர்களுடைய உரிமை மீட்க நாடார் சமுதாயம் சார்பாக நாங்கள் உறுதியாக இருப்போம். தமிழ் சமுதாய ஒற்றுமை ஓங்குக, ஒன்றுபடுவோம், வென்று காட்டுவோம். அண்ணன் சீமான் தலைமையில் தமிழர் புரட்சி படை நிச்சயம் தமிழர்களை காப்பாற்றும் என்று கூறி பேச வாய்ப்பளித்த அன்பு அண்ணனுக்கும் மற்றும் நிர்வாகிகளுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.
அடுத்ததாக முக்குலத்து புலிகள் கட்சி நிறுவன தலைவர் சரவணத்தேவர் அவர்கள்.